Iravu unavu ஆறு மணிக்கு சாப்பிட்றணும், ஆறரை மணிக்கு சாப்பிடணும், அதிகபட்சம் ஆறரை மணி. இரவுக்கு ஒம்பது மணிக்கு, பத்தரை மணிக்கு, பதினோரு மணிக்கு சாப்பிட்றது ஏதாவது பரவாயில்ல. அன்றைக்கி விமான நிலையத்திலேருந்து ராத்திரி ரெண்டு மணிக்கு வரும்போது என் கூட ஒரு நண்பர் வந்தார். அவரை கொண்டு போய் அவர் வீட்டில் இறக்கிட்டு அண்ணா நகர் வழியாக வரேன். முதல் முறையாக ராத்திரியில் ரெண்டு மணிக்கு அண்ணா நகர் குறுக்க வரேன். ரெண்டு மணிக்கு அண்ணா நகரில் டிராஃபிக் ஜாமுங்க நைட்டில். சனிக்கிழமை ராத்திரி, சனிக்கிழமை அந்த அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்கல்ல, அது மாதிரி அந்த தெருவில் நிறைய பேருக்கு கூழ் ஊற்றிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினச்சா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக என்னமோ ஒன்று ஒரு தெருவில் ஒரு உணவு, அவ்வளவு இளைஞர் கூட்டம். நடு இரவு ஒன்றரை மணிக்கு அப்படி ஒரு கூட்டம். நான் என் டிரைவரை கண்ணாடி இறக்கு கீழே என்ன என்னவாத பிரச்சனையா ஆக்சிடென்ட்டா அப்படி தானே தோணும் நமக்கு, ராத்திரியில் இப்படி நிற்குதேன்னு பார்த்தா அத்தனை பேர் தின்னுட்டு இருக்கான். இரவுல ஐஸ்கிரீம் வச்சிருக்கான், அதை திங்கிறான் இதை திங்கிறான், வேதனையாக இருக்குது. ஏழு மணிக்கு மேலேயே சாப்பிடாதவங்க ஒருத்தர் ரெண்டரை மணிக்கு தின்னுட்டு இருக்காங்களே. நண்பர்களே, iravu unavu ஆறரை மணி ஏழு மணிக்கு போதும். அதுக்கு மேலே வெறும் தண்ணீர் தான் உணவு. இன்றைக்கோ ஒரு நாள் ஒரு விருந்துக்கு நம்ம போகிறோம், இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு, ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் லேட் ஆனால் தப்பு இல்லை. ஆனால் தினம் தினம் நானும் என்னுடைய என்னுடைய பழக்கத்தில் எனக்கு வந்து நான் மருத்துவ பயிற்சி நிறையா இருக்கேன். இப்போ ராத்திரி சில நேரத்தில் பத்தரை பதினொன்று ஆயிரும். பதினோரு மணிக்கு வந்து பதினொன்றரை மணிக்கு வீட்டுக்கு திருட மாதிரி உள்ளே போய் அங்கே செத்து போன தோசையெல்லாம் விரைச்சி இப்படி நிற்கும், அதை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். அப்புறம் வேணாண்டா இந்த பழக்கம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு ராத்திரி சாப்பாடு எடுத்துகிட்டு கிளினிக் போயிடுவேன். ஆறு மணிக்கெல்லாம் பேஷண்ட் வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, பத்து நிமிஷம் தான் தின்றுவோம் அப்படின்னு வேகமாக சாப்பிட்ருவோம் நம்ம. அது ராத்திரி ஒம்போதரை மணிக்கு வரைக்கும், ஒம்போதரை பத்து வரைக்கும் பேஷண்ட் பார்த்தா லேசாக பசிச்சா ஒரு கொய்யாப்பழம், அவ்வளோதான். அப்படியான ஒரு பழக்கம் நமக்கும் வேண்டும் நண்பர்களே. நாம் அந்தி சந்தியில் இரண்டு வேளை தான் உணவு சாப்பிட்ட சமூகம்.